Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இசாரா செவ்வந்தி ஊடகங்கள் முன்பாக புன்னகையும் குற்றவியல் பிரிவுக்குள் கண்ணீர் விடுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தமிழர்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்திய archuna எம்பி யாழ் இளைஞர்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், வைரலாகி வரும் சம்பவம். நின்ற இடத்தில் சுற்றித் திரியும் நாய்கள், தங்காலையில் நாய்களுக்கும் ஐஸ் போதைப் பொருள். சங்குப்பட்டி பெண் கொலையில் திடீர் திருப்பம், மீட்கப்பட்டது நகைகள், சிக்கிய இருவர், அதில் ஒருவர் பெண். இசாரா செவ்வந்தியை புகழ்ந்து தள்ளுகின்றார் அனுர அரசாங்கத்தின் அமைச்சர். முன்னாள் ஜனாதிபதி எந்த நேரமும் கைது செய்யப்படலாம், உண்மைகளை போட்டுடைக்கின்றார் சரத் பொன்சேகா. லோக்குப்பட்டியுடன் தொடர்புடைய நபர் கைது, வங்கி கணக்கில் 330 மில்லியனுக்கும் அதிகமான பணம். வெள்ளக்காடாக மாறிய கொழும்பு, இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு, கொழும்பு வாழ் மக்களுக்கு அவசர கால அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நேற்று இரவு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட 4 சந்தேக நபர்களை 72 மணி நேர தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றில் வியாழக்கிழமை காலை வழக்கு தொடர்ந்துள்ளது. அதையடுத்து நீதிமன்றம் மேற்கண்ட உத்தரவை பிறப்பித்துள்ளது. விமான நிலையத்திலிருந்து வரும்போது செவ்வந்தி சிரித்தபடி வரும் காட்சிகள் விமர்சனமாகியுள்ள நிலையில் பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் குற்றவாளிகளை நாட்டுக்கு அழைத்து வரும்போது ஊடகங்கள் குவிந்திருப்பதை அவர்கள் அறிவார்கள். கேமராக்களை பார்த்து புன்னகையை உதிர்ப்பார்கள். ஆனால் கொழும்பு குற்றவியல் பிரிவுக்குள் நுழைந்ததும் கதறி அழுது பீதியில் உறைந்து போவார்கள் என்று காவல்துறை அதிகாரி நிஷாந்த சொய்சா தெரிவித்தார். இசாரா செவ்வந்தியை நேபாளத்தில் இருந்து அழைத்து வந்த நிலையில் அவர் ஊடகங்களுக்கு முன்னர் சிரித்த முகத்துடன் சென்ற காட்சிகள் வெளியாகிய நிலையில் காவல்துறை அதிகாரி மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். சட்டம் அல்லது நீதிமன்றங்கள் தலையிடும் போது அவர்கள் சாதாரணமான ஒருவரை போல் ஆகிவிடுகிறார்கள். அவர்களின் வீர சாகசங்கள் அனைத்தும் அத்துடன் முடிந்து விடுகிறது. சட்ட வளாகத்துக்குள் எந்த வீரர்களும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை என்றும் நிஷாந்த சொய்சா மேலும் தெரிவித்தார். நேபாளத்தில் இடம்பெற்ற இசாரா செவ்வந்தியின் கைது தொடர்பில் பல புதிய அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்நிலையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது தமிழினி என்ற போலி பெயருடன் அவர் வீடொன்றில் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெயருடன் கூடிய இந்திய அடையாள அட்டையை ஜே.கே. பாய் தயார் செய்து கொடுத்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட பின்னர் அவரிடம் ருஹான் ஒலுகல இசாராவை பற்றி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என்று பதிலளித்தார். இருப்பினும் காவல்துறையினர் இஷாராவின் தொலைபேசி எண்ணை அவரிடமிருந்து கண்டுபிடித்து மேற்கொண்ட விசாரணையில் இஷாராவின் இருப்பிடம் கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக நேபாள காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்தை விசாரித்த பொழுது இந்தியாவின் பெங்களூரில் இருந்து வந்த தமிழினி என்ற பெயர் கொண்ட பெண் 2 மாடி வீட்டின் மேல்தளத்தில் வாடகைக்கு தங்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. இவ்வாறு தமிழினி என்ற பெண் மாதத்துக்கு 6000 நேபாள ரூபாய் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் அடிப்படையில் தமிழினி என்ற பெயரில் தங்கியிருக்கும் நபர் இசாரா செவ்வந்தி என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பின்னர் ஒலுகலவும் நேபாள காவல்துறையினரும் தொடர்புடைய இடத்துக்கு சென்று மற்றொரு அதிகாரியும் கீழ்த்தளத்தில் தங்கியிருந்த மற்ற அதிகாரிகளை மேல்தளத்துக்கு அனுப்பி இஷாராவை கைது செய்யுமாறு அறிவுறுத்தினர். அதன்படி நேபாள காவல்துறை இஷாராவை கைது செய்த போது அவர் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் ஒலுகல சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்றார். பின் இஷாராவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு பிறகு மத்துகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சுமார் ஒரு மாதம் ஒளிந்து கொண்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். அதைத் தொடர்ந்து பத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் மித்தனிய பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மாதம் அங்கே தங்கிய நிலையில் பெக்கோ சமன் தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் அங்கு செய்து கொடுத்ததாக குறிப்பிட்டார். அதன்பின் யாழ்ப்பாணம் சென்ற 3 நாட்கள் தங்கி JK பாயுடன் படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக தெரிவித்தார். இந்த பயணத்துக்கு சுமார் 5 மணி நேரம் எடுத்ததாகவும் ஒரு பெரிய படகில் சிறிய தூரம் சென்று பின்னர் சிறிய படகில் இந்தியாவுக்கு நுழைந்ததாக இசாரா தெரிவித்தார். பிறகு இந்தியாவில் சுமார் 2 வாரம் தங்கியிருந்த பிற்பாடு JK பாய் தமிழினி என்ற பெயரில் இந்திய அடையாள அட்டையை தனக்கு வழங்கி பின்னர் நேபாளம் சென்றதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். ஜெனீவாவுக்கு சென்றுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna புலம்பெயர் தமிழர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண இளைஞர்கள் தொடர்பில் கூறியுள்ள கருத்துக்கள் தமிழ் மக்கள் மத்தியில் கடும் சினத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் இளைஞர்கள் குடு அடிப்பதாக archuna வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பில் யாழ் இளைஞர்களிடம் அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஜெனீவாவுக்கு சென்று தமிழர்கள் பிரச்சினைகளை பேசாமல் தன் மீதுள்ள வழக்கு தொடர்பில் archuna கூறியமையும் தமிழினத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் archuna வெளியிட்ட காணொலி தொடர்பில் தாயகத்தில் இருந்து மட்டுமன்றி புலம்பெயர் மக்களும் கடும் சினத்தில் archuna எம்பிக்கு எதிராக கண்டனங்களை கூறி காணொலிகளை வெளியிட்டு வருகின்றனர். தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் ஐஸ் போதைப் பொருளை உட்கொண்ட நாய்கள் வழமைக்கு மாறான நிலையில் செயற்பட்டதாக பொதுமக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகள் வைக்கப்பட்ட பகுதியில் உள்ள நீரை பருகிய 3 நாய்கள் ஒரே இடத்தில் சுற்றும் காட்சியை கண்டு பரிசோதனை செய்ததில் குறித்த நாய்கள் ஐஸ் போதை கலந்த நீரை பருகியதால் இவ்வாறு செயற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் வழமையாக சுற்றித் திரியும் நாய்கள் நேற்று அந்த பகுதியில் காணப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப்பொருள் அடங்கிய 51 பொதிகளை இலங்கை கடற்படை நேற்று முன்தினம் கைப்பற்றி தங்காலை கடற்றொழில் துறைமுகத்தில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பூநகரி சங்குப்பட்டி பகுதியில் பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாண பூநகரி வீதியில் 18வது மைல்கல் அருகில் கடந்த 12ஆம் தேதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பாக போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் கடந்த 11ஆம் தேதி வவுனியாவில் உள்ள தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரின் கணவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிடப்பட்ட 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகையுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 51 வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் 32 வயதுடைய அதே மருந்தகத்தின் பெண் உதவியாளரும் ஆவார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இசாரா செவ்வந்தியின் வலிமை, அறிவு மற்றும் திறன் இந்த நாட்டை கட்டியெழுப்ப பயன்படுத்தப்பட்டிருந்தால் எவ்வளவு சிறந்த நாட்டை நாம் கட்டியெழுப்ப முடிந்திருக்கும் என வீட்டு வசதி துணை அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். குற்றத்துக்கு பிறகு ஒரு பெண்ணாக அவர் மேற்கொண்ட பயணத்தை நாம் கருத்தில் கொள்ளும் போது அவர் ஒரு அறிவுஜீவி என்பது தெளிவாகுவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தன்னுடைய பலம், அறிவு மற்றும் திறன்களை பங்களிப்பது முக்கியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஈஸ்டர் தாக்குதல் சதிகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் இறுதி யுத்த காலப்பகுதியில் தெற்கில் இடம்பெற்ற கடத்தல்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கும் தொடர்புகள் இருப்பதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். உள்நாட்டு யுத்தத்தின் பொழுது அப்போதைய பாதுகாப்பு செயலாளராக செயற்பட்ட கோட்டாபய ராஜபக்ஷவின் கீழ் இயங்கிய உத்தியோகபூர்வமற்ற ஒரு குழுவே தெற்கில் இடம்பெற்ற பிரகித் எக்னெலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க ஆகியோரின் கடத்தல்களை மேற்கொண்டதாக சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். சுரேஷ் சாலே, கபில கெந்த விதாரண உள்ளிட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகள் உத்தியோகபூர்வமற்ற குழுவில் உள்ளடங்குவதாக சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் பொழுது வடக்கு கிழக்கு பகுதிகளின் பாதுகாப்பு தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருந்ததாகவும் தெற்கின் பாதுகாப்பு கோட்டாவின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எங்களுடைய அமைப்பில் அப்போது சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் எவரும் கடத்தல்களில் ஈடுபடவில்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தெற்கின் புலனாய்வு நடவடிக்கைகள் தனியாக கோட்டாபய ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்றதாக அவர் இதன்போது கருத்து வெளியிட்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்சவுக்கு தனிப்பட்ட ரீதியில் செயற்பட்ட ஓய்வு பெற்ற புலனாய்வு அதிகாரிகளே இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருந்ததாக சரத் பொன்சேகா தெரிவித்தார். தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்ட லொகுபட்டி என்ற குற்றவாளியின் நிதி கொடுக்கல் வாங்கலை கையாண்ட கபுவா என்ற ஒருவர் நேற்று கைதாகினார். கைது செய்யப்பட்ட நபர் கந்தர பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் வலையமைப்பு மோசடி விசாரணை பிரிவால் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தேக நபரின் கணக்குகளில் 330 மில்லியனுக்கும் அதிகமான பணம் புழக்கத்தில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் அவருக்கு கிளப் வசந்த கொலை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட லொக்குப்பட்டியுடன் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. லொக்குப்பட்டியின் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கும் நடவடிக்கையில் அவர் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 7 நாள் தடுப்பு உத்தரவு புறப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்படி விடயத்தினை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய, வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பில் நேற்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.